ஹலோ விவாஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பங்குனி மாதத்தில் சில கிரக மாற்றங்களினுடைய பயிற்சியானது ஏற்படுதுங்க. ஸோ இந்த கிரக மாற்றங்களினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஏதாவது மாற்றங்களானது ஏற்படுமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு பிரச்சனைகளானது காத்திருக்கிறதா, கடந்த சில காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்கள் அடைந்த பிரச்சனைகள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா தொடரப்போகின்றதா, அவர்கள் தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், குடும்ப சூழ்நிலைகளானது எப்படி காணப்படும், இது போன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை முறையே அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த கிரக நிலைகளை பொறுத்து தான் அவர்களுடைய பலன்களும் அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த கிரக நிலைகளினுடைய சஞ்சாரங்களை வைத்து பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உதவும் குணத்தால் உள்ளத்தில் இடம் பிடித்த மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கின்றார். மேலுமே ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியையும் வந்து பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைகள் என்பதற்கேற்ப இந்த மாதங்கள் முழுவதுமே உங்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா அமைய போகிறது. தொட்டது துலங்கும். தொழில் வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா குறுக்கீடாக இருந்தவர்கள் விலகுவார்கள். வெற்றிக்குரிய செய்திகள் வீடு வந்து சேரும். விரும்பும் விதத்தில் உத்தியோகத்தில் பணிமாற்றங்களானது கிடைக்குங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் நன்மைகளானது கிடைக்குங்க. அதேபோல் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறுவது ஒரு வழியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை என்றே சொல்லலாங்க. ஆனாலுமே பாக்கியஸ்தானத்திற்கும் அவர் அதிபதி ஆவதனால சில காரியங்கள் முடிவதில் உங்களுக்கு தடைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துவார். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகளில் தாமதங்களானது உருவாகுங்க. வாகன பழுதுகளால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவுகளானது உண்டு. வரவை விட செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். வழக்குகளும் வாய்தாகளுமே வந்து கொண்டே இருக்குங்க. அதேபோல் தசாபுத்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது மன அமைதிக்கும் வருமான உயர்வுக்கும் வழிவகுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பங்குனி நான்காம் தேதிக்கு பிறகு புதன் கும்பராசிக்கு வக்ர இயக்கத்தில் வருகின்றார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியான புதன் தனஸ்தானத்திற்கு வரும் பொழுது பணி நீக்கங்கள் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரக்கூடிய வாய்ப்புகளானது உண்டுங்க.
உத்தியோக மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் உயர் பதவியுடன் கூடிய மாற்றங்களானது வரலாம். இதுவரை கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் இப்போது முடிவிற்கு வரும். உழைப்பிற்கேற்ற பலன்களும் கிடைக்குங்க. குருவினுடைய பார்வைகள் கை கொடுப்பதனால உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரங்களானது கிடைக்கும். பொது வாழ்வில் புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதங்கள் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்ற உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உச்சமும் வக்ரமும் பெறுவதனால பிள்ளைகளால் வந்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளானது உருவாகலாம். பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்து கொள்வதில் அண்ணன் தம்பிகளுக்குள் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாங்க. தொழில் பங்குதாரர்களால் தொல்லைகளானது உண்டு. நினைத்தது நிறைவேறவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழலானது உருவாகலாம். அதேபோல் சங்கிலி தொடர் போலவே வந்து பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள் வந்து கொண்டே இருக்கும். பங்குனி இருபத்தி நான்காம் தேதியன்று கடகராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு நீச்சம் பெறுகின்றார். அதனால நான்கு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது உங்களுக்கு அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. தாயினுடைய உடல் நலத்தில் பிரச்சனைகளானது உருவாகும். அதேபோல் வாங்கிய சொத்துக்களால் வில்லங்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. தொழில் பங்குதாரர்கள் விலகி கொள்வதாக சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அச்சுறுத்துவார்கள். வெளிநாட்டு முயற்சியிலுமே உங்களுக்கு தாமதங்களும் ஏற்படும். கடன் சுமையினுடைய காரணமாக கட்டிய வீட்டை விலை பேசக்கூடிய ஒரு சூழலானது உருவாகும். உத்தியோகத்தில் சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதேபோல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய நிலைகளானது உருவாகுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளினுடைய பாராட்டக்கூடிய விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவீர். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவானது உண்டுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கும். கலைஞர்களுக்கு இந்த ஒரு மாதத்தினுடைய மைய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தகவலானது வந்து சேரும். மாணவ மணிகள் அதிக மதிப்பெண் எடுப்பதிலேயே குறிக்கோளாக வந்து இருப்பர். பெண்களுக்கு பிரச்சனைகளில் இருந்து விடுபடக்கூடிய சூழலானது உண்டு. மேலுமே இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல வாய்ப்புகளானது தேடி வரும். இவ்வளவு நாள் வேலை கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கையில் இருக்கக்கூடிய வேலையை செய்ய முடியாமல் நேரம் இல்லாமல் அவதிப்பட போகின்றீர்கள். நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். பொழுதுபோக்கில் அதிக கவனத்தை செலுத்தக்கூடாது. வீண் விரய செலவை குறைக்க வேண்டும். முன்பின் தெரியாத நபருடன் அதிகமாக பேசி பழக வேண்டாம். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குடும்ப விஷயங்களை வெளியாட்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டாங்க. தெரியாத நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்குள் வந்து ரொம்பவுமே நெருக்கமாக அனுமதிக்காதீர். உங்களுடைய பிள்ளைகளுடைய போக்கிலும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவனத்தில் வந்து சொல்லப்படுது. மகர ராசி நேயர்கள் இந்த மாதத்தில் எந்த வேலையை செய்தாலுமே அதில் முன்பை விட இப்பொழுது சிறப்பான நன்மைகளை பெறுவீர்கள். உங்களுடைய அன்றாட வேலை மற்றும் புதிய வேலைகளை சரியாக திட்டமிட்டு ஒழுக்கமாக வந்து செய்தாலே முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. வேறு எதிலும் கவனத்தை செலுத்தாமல் இருப்பது நல்லது.
இந்த மாதத்தில் உங்களுக்கு அறிவுத்திறன்களானது கூடுங்க. இனிமையான பேச்சின் மூலமாக பலரது உதவிகளானது கிடைக்கப் பெறுவீர். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால செல்வங்களும் சேரும். அதேபோல் அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கானது காணப்படுங்க. எதிர்ப்புகளும் உங்களுக்கு அகலும். அதேபோல் உங்களுடைய செயல்களுக்கு இருந்த தடைகளானது இப்பொழுது நீங்கும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்களானது கிடைக்குங்க. பல வகை முன்னேற்றங்களும் உங்களுக்கு உண்டாகும். பழைய பாக்கிகளானது வசூலாகும். தேவையான பண உதவியும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியங்களும் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. தேவையற்ற இடமாற்றங்களானது உண்டாகலாம். மற்றவர்களுக்காக பரிந்து பேசும்போது அவர்களுக்கு உதவிகளை செய்யும் போதும் கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் கவனங்களானது உங்களுக்கு தேவை. அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. பெண்களுக்கு அறிவு திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலமாகவே எதிலும் வெற்றிகளானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தேவையான பண உதவியும் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையினர் அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடி கொடுக்கும். எதிர்பார்த்த ப வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சேருங்க. சிலருக்கு நெடுநாளைய ஆசைகளானது இப்பொழுது நிறைவேறும். லட்சியங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கை கொடுங்க. மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். நிதானங்களானது உங்களுக்கு தேவை. அரசியல் துறையினருக்கு கவனங்களானது தேவை. லாபங்களானது உண்டாகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்குங்க. சிறு சிக்கல்களானது ஏற்பட்டு மறையும். கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கலாங்க. சின்ன சின்ன செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியங்கள் சற்று குறைவாக வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மன தைரியத்தினால வெற்றியும் காண்பீர்கள். மாணவர்களுக்கு திறமையாகவே வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு பாராட்டுகளும் கிடைக்க பெறுவீர். கல்வியில் முன்னேற்றங்களானது காணப்படும். அடுத்ததாக மகர ராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நண்பர்களினுடைய உதவிகளானது சிறப்பாக இருக்கும் என்றாலுமே நல்ல நட்புகளை வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுத்து பழகுவது நல்லது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை எதிர்நீச்சல் போட்டே முடிக்க வேண்டியும் வரும். எதிலும் சற்று கவனமுடன் செயல்பட்டால் நற்பலனை பெற முடியுங்க. மாணவர்களுடைய கல்வியில் சற்று கவனமுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த இலக்கையும் அடைவீர். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளும் ஏற்படுங்க. திருமண சுபகாரியங்கள் தடைகளுக்கு பின்னரே நிறைவேறும். அதேபோல் புத்திர வழியில் நிம்மதி குறைவுகள், அதேபோல் பூர்வீக சொத்துக்களால் வீண் செலவுகளானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது தோன்றும் என்றாலுமே ஒற்றுமைகளானது குறையாது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்களானது அமையும் என்றாலுமே கூட்டாளிகளால் சற்று நிம்மதி குறைவுகளானது ஏற்படும். பயணங்களால் அனுகூலங்களானது உண்டாகுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் வந்து செயல்பட முடியும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் விநாயக பெருமாளை தீபம் ஏற்றி வழிபட்டு வர காரிய தடைகளானது உங்களுக்கு நீங்கும், எதிலும் நன்மைகளானது உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.